ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு. 8. புனலாட்டு 10. மயில் இறங்குவது போல மகளிர் நீரில் பாயும் பண்ணை விளையாட்டு இந்த பகுதியில் தெளிக்கப்பட்டுள்ளது. ஆற்றில் புது வெள்ளம் வரும் போது மகளிரும் மைந்தரும் கலந்து திளைத்து நீராடுவர். இப்படித் திளைக்கும் மகளிர் பெரும்பாலும் பொதுமகளிரே. இங்கு வரும் இத்தகைய நீராட்டு பாடல்களில் தலைவன் தோழி பரத்தை ஆகியோரின் உரையாடல்கள் உள்ளன. ஐங்குறுநூறு பாடல் 71. சூதார் குறுந்தொடிச் சூரமை நுடக்கத்து நின்வெங் காதலி தழீஇ நெருநை ஆடினை என்ப புன அலரே மறைத்தல் ஒல்லுமோ மகிழ்ந புதைத்தல் ஒல்லுமோ ஞாயிற்றது ஒளியே. 71. மகிழ்ந நீ விரும்பிய காதலியோடு நேற்று புனலில் விளையாடினாய் என்கின்றனர். இதனை மறைக்க முடியுமா? சூரிய ஒளியை யாருக்கும் தெரியாமல் புதைத்து வைக்க முடியுமா? அவள் சூது நிறைந்தவளாம், சிறிய வளையல்கள் அணிந்தவளாம், சூரத்தனத்தால் உடலை நொடிப்பவளாம். ஐங்குறுநூறு பாடல் 72. வயல்மலர் ஆம்பல் கயில்நாமை நுடங்குதலைத் திதலை அல்குல் துயல்வரும் கூந்தல் குவளை உண்கண் ஏர் மெல்லியல் மலரார் மலிர்நிரை வந்தெனப் புனலாடு புணர்தனை ஆயினள் எமக்கே. 72. தன் களவுக்காலக் காதலி தன்னோடு நீராடினான் என்கிறான் தலைவன். அப்போது தன் காதலியின் அழகை புகழ்கிறான். வயலில் மலர்ந்த ஆம்பலை கையில் கையில் பின்னி அமைத்து தழையாடையாக்கி இடையில் அல்குல் உடுத்திக் கொண்டு இடையை நொசிப்பாளாம். அவளது கூந்தல் அசைந்தாடுமாம். கண் குவளைப்பூ போல மலர்ந்திருக்குமாம். பெருமித அழகு ஏர் கொண்டவளாம். மலர்களை அடித்து கொண்டு வெள்ளம் மலிர்நிரை வந்தபோது உடன் வந்து புனலில் அவனுடன் விளையாடினாளாம். ஐங்குறுநூறு பாடல் 73. வண்ண முந்திழை நுடங்க வாலிழை ஒண்ணுதல் அரிவை பண்ணை பாய்ந்தெனக் கண்ணருங் குவளை நாரித் தண்ணென் பிசினே பெருந்துறைப் புனவே. 73. அந்த முகவெட்டுக்காரி ஒண்ணுதல் வண்ண வண்ண ஒளி வீசும் தழையாடை உடுத்திக் கொண்டு பண்ணை நீரில் தலைகீழாக பாய்தல் பாய்ந்தாள். அதனால் அவள் உடுத்தியிருந்த தழையாடை மணமும் அலை மோதியதால் பூத்திருந்த குவளை மலர்களின் மணமும் தண்ணெனக் குளிர்ந்து கிடந்த பெருந்துறைப் புனலில் கமழ்ந்தது. தலைவன் வியப்பு.
ஐங்குறுநூறு பாடல் 74. விசும்பிழி தோகை சீர்போன் றிசின. பசும்பொன் அவிரிழை பெய்ய நிழற்று. கரைசேர் மருதம் ஏறிப். பண்ணை பாய்வோள் தண்ணறுங் கதுப்பே. 74. கரையிலிருந்த மருதமரத்தில் ஏறி அவள் நீரில் பாய்ந்தாள். அது வானத்திலிருந்து மயில் இறங்குவது போல இருந்தது. அவள் அணிந்திருந்த அணிகலன்கள் மயில் தோகையும் கோகை கண்களையும் போல விளங்கின. தலைவன் வியப்பு. ஐங்குறுநூறு பாடல் 75. பலர் இவன் ஒவ்வாய் மகிழ்ந அதனால். அலர்தொடங் கின்றால் உறை மலர். தொன்னிலை மருதத்துப் பெருந்துறை. நின்னோடு ஆடினள் தண்புனல் அதுவே. 75. மகிழ்ந பழைய மருதமரம் இருக்கும் பெருந்துறையில் ஒருத்தி உன்னோடு நேர்ந்து நீரில் விளையாடினாள் என்பது இங்கே பலரது ஒவ்வாத வாய்களில் அலராகப் பூத்துப் பேசப்படுகிறது. நீ ஏன் மறைக்கிறாய் தோழி சொல்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் 76. பஞ்சாய் கூந்தல் பசுமலர்ச் சுணங்கின். தண்புனல் ஆடித்தல் நல் மேம் பற்றனள். ஒள்தொடி மடவரால் நின்னோடு. அந்தர மகளிர்க்குத் தெய்வமும் போன்றே. 76. வானுலகில் வாழும் பெண்களுக்குத் தெய்வம் போன்று நீ இவ்வுலகில் வாழும் பெண்களுக்கு விளங்குகிறாய். ஒளிவளையல் குலுங்கும் கைகளை உடைய மகளிர் உன்னோடு சேர்ந்து நீரில் விளையாடி அவர்களது மேனியில் அழகுநலம் மேலோங்கித் திகழ்கின்றனர். அவர்களது கூந்தல் கோரைப்புல் போல் வளர்ந்து கிடக்கிறது. இளம் பூக்கள் போல் மேனியில் சுணங்கு பூத்துக் கிடக்கிறது. உன் மனைவி பாவம் தோழி கவலையுடன் சொல்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் 77. அம்ம வாழியோ மகிழ்நநின் மொழிவல். பேஊர் அலர்க நீரலை கலங்கி. நின்னோடு தண்புனல் ஆடுதும். எம்மோடு சென்மோ செல்லல் நின் மனையே. 77. மகிழ்ந அம்மவாழி உனக்கு ஒன்று சொல்கிறேன். பேரூரெல்லாம் அலர் தூற்றட்டும். நீரில் அலை ததும்பட்டும். உன்னோடு தண்ணென்று புனலில் விளையாடித் திளைப்பேன் பரத்தை கூறுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் 78. கதிரிலை நெடுவேல் கடுமான் கிள்ளி. மதில்கொள் யானையின் கதழ்புனேறி வந்து. சிறையழி புதுப்புனல் ஆடுகம். எம்மொடு கொண்மோவெம் தோள்புரை புனையே. 78. சோழ வேந்தன் கிள்ளியின் யானை போல் வெள்ளம் என் பெண்மை நிறையை அழித்துக் கொண்டு விரைந்து பாய்கிறது. சிறை அணையை அழித்துக் கொண்டு பாயும் அதில் விளையாடித் திளைக்கலாம். எம்மோடு வருக. என் தோள்களைத் தழுவி மிதக்கும் புனையாக்கிக் கொள்க பரத்தை அழைக்கிறாள்.
ஐங்குறுநூறு பாடல் 79. ஊது புனல் ஆடி அமர்த்த கண்ணள் யார்மகள் இவளெனப் பற்றிய மகிழ்ந்து. யார்மகள் ஆயினும் அறியா நீயார் மகனையம் பற்றியோயே. 79. விரும்பும் பார்வையோடு தனியே நீராடுபவள் யார் மகள் என்று வினவிக் கொண்டே அவன் பரத்தையைப் பற்றினான். நான் யார் மகள் என்பது உனக்குத் தெரியுமே. நீ யார் மகன் என்னை பிடித்து இழுக்கிறாய் என்று சொல்லிக் கொண்டே அந்த பரத்தை அவனுடன் சென்றாள். இப்படி தோழி சொல்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் 80. புலக்குவேம் அல்லேம் பொய்யாது உரையுமோ? நலத்தகு மகளிர்க்குத் தோள்துணை யாகித். தலைப்பெயல் செம்புனல் ஆடித். தவழ்ந்தநீ சிவந்த மகிழ்ந்தநின் கண்ணே. கோவித்துக் கொள்ள மாட்டேன். உண்மையை சொல்லிவிடு. அழகிகளுக்கு உன் தோள் துணை நிற்க புதுமழை பொழிந்து வந்த செம்புனலில் நீராடியதால் தானே உன் கண்கள் சிவந்துள்ளன. தலைவி ஓடுகிறாள். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.